கடல் மட்டத்துல இருந்து 4500 அடி உயரத்துல 16 மலைகள் சேர்ந்து சதுரமா ஒரு மலை. சித்தர்கள் நடமாட்டம் அதிக அளவுல இருக்கிற மலை. குணப்படுத்த முடியாத நோய்களை கூட தீர்க்கும் அற்புதமான மூலிகைகள் உள்ள மலை. 16 மலைகளுக்கு நடுவுல சிவன் சுயம்புவா தோன்றின மலை. சிவன் சந்தன மகாலிங்கமாகவும் சுந்தர மகாலிங்கமாகவும் பெரிய மகாலிங்கமாகவும் வீற்றிருக்கும் மலை. அந்த மலை தான் சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் ஈசன் வாழுற மலை, சதுரகிரி மலை. சித்தர்களோட சொர்க்க பூமியாகவும் சிறு தெய்வங்களுடைய உறைவிடமாகவும் ஈசனோட புண்ணிய பூமியாகவும் விளங்குற சதுரகிரி மூலிகை வனத்துக்குள்ள சிவனை தேடி போகலாம். வணக்கம், நான் கதிர் பேசுறேன். இது தமிழ் பாதையின் சிவனை தேடிய பயணம். சதுரகிரி மலையேற 3 பாதைகள் இருக்குது. ஒன்னு விருதுநகர் மாவட்டத்துல உள்ள தானிப்பாறை வழி, ரெண்டாவது மதுரை மாவட்டத்துல உள்ள சாப்டூர் வாழைத்தோப்பு வழி, மூன்றாவது தேனி மாவட்டத்துல உள்ள வருச நாட்டு மலைப்பாதை வழி. இந்த 3 பாதையில தானிப்பாறை வழி தான் எப்பவும் அனுமதி உண்டு. மலையேற பிரதோஷத்துல இருந்து அமாவாசை வரைக்கும், அதே போல பிரதோஷத்துல இருந்து பௌர்ணமி வரைக்கும் மட்டும்தான் அனுமதி உண்டு. மாதத்துல இந்த 7ல இருந்து 8 நாட்கள் வரையும் தானிப்பாறை வழியில வருடம் முழுக்க அனுமதி உண்டு. மற்ற 2 பாதைகள்ல வருடத்துல ஒரு நாள் மட்டும்தான் அனுமதி உண்டு. அதாவது ஆடி அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. சாப்டூர் பாதையும் வருஷ நாட்டு பாதையும் அடர்ந்த வனத்துக்குள்ள டிராவல் ஆகி வரும். அதனால அந்த ஒரு நாள் போறது மட்டும்தான் சேஃபும் கூட. நம்ம இன்னைக்கு தானிப்பாறையில இருந்து மலையேற போறோம். நீங்க பைக்ல வந்தாலும் கார்ல வந்தாலும் அடிவாரத்துல பெரிய பார்க்கிங் இருக்குது. பார்க் பண்ணிட்டு டோக்கன் வாங்கிட்டு அடிவாரத்திலேயே தேவையான பொருட்கள், அதாவது தண்ணீர், நெல்லிக்காய், புளிப்பு மிட்டாய் வாங்கிட்டு மலையேறுங்க. ட்ரெயின்ல வந்தா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இறங்கி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஆட்டோ பிடிச்சு ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. அங்க இருந்து தானிப்பாறைக்கு பேருந்துல ஏறி வந்துடலாம். மதுரை மார்க்கமா பஸ்ல வர்றவங்களா இருந்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் ஏதாவது ஒரு பஸ்ல ஏறி கிருஷ்ணன் கோவில்ல இறங்கிடுங்க. அங்க இருந்து தானிப்பாறைக்கு மாறி வந்துடுங்க. கிருஷ்ணன் கோவில்ல இருந்து வர்றப்ப ஒரு சில நேரம் கூட்டம் அதிகமா இருக்கும். பஸ்ல நின்னுகிட்டு வர மாதிரி தான் இருக்கும். தானிப்பாறையில இருந்து தான் லட்சக்கணக்கான மக்கள் பயணம் செய்யற சதுரகிரி மலைப்பாதை ஆரம்பமாகுது. மலை ஏறதுக்கு முன்னால ஒரு குச்சி வாங்கிக்கோங்க. இந்த குச்சி 20 ரூபா வரும். சதுரகிரி மூலிகை வனத்துக்குள்ள போக இந்த ஆர்ச்சை தாண்டி தான் போகணும். இங்க நுழைவு கட்டணமும் உண்டு. நுழைவு சீட்டு வாங்கிட்டு மலையேறுங்க. அடுத்த 1.5 கிலோமீட்டருக்கு பெரிய ஏற்றம் எதுவும் இல்லாம சமதளமான பகுதியாவே தான் இருக்கும். ஆர்ச்சை தாண்டி நடக்க ஆரம்பிச்ச ஒரு 5 நிமிடத்திலேயே ஆசீர்வாத விநாயகர் கோவிலும் காளியம்மன் கோவிலும் வந்துரும். அங்க விநாயகரையும் காளியம்மனையும் வணங்கிட்டு ஒரு சின்ன பாறையில ஏறுனா அடுத்து கருப்பசாமி பேச்சியம்மன் கோவில் வந்துடும். மலையேறவங்களுக்கு காவலா இந்த அடிவாரத்துல காவல் காக்குற கருப்பனையும் பேச்சியம்மனையும் வணங்கிட்டு தான் மக்கள் மலையேறுவாங்க. கருப்பனையும் பேச்சியம்மனையும் வணங்கிட்டு அங்க பக்கத்திலேயே 2 சித்தர்கள் ஜீவ சமாதியும் இருக்குது. அங்க உள்ள சித்தர்களை வணங்கி வழிபட்டுட்டு தொடர்ந்து நடந்தா ஒரு 5ல இருந்து 10 நிமிடத்துக்குள்ள குதிரை ஊற்று அப்படின்னு சொல்லப்படுற மாங்கனி ஓட வந்துரும். இந்த இடம் ரொம்ப அழகான இடம். ஆத்த கடந்து போற மாதிரி இருக்கும். நம்ம வந்த நேரத்துல ஆத்துல தண்ணி போகுது. 2023ல பெஞ்ச மழையில சதுரகிரி மலையே குளிர்ந்து போச்சு. இன்னைக்கு பிப்ரவரி 25 2024. இப்ப வரைக்கும் மலையில எல்லா இடத்துலயும் குளிர்ச்சியாகவும் தண்ணீரும் இருக்குது. ஆத்துல தண்ணீர் போற இந்த மாதிரியான நேரங்களை பயணம் பண்றது ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்தது. மாங்கனி ஓடையில கயிறு கட்டியிருப்பாங்க. ஆத்துல தண்ணீர் அதிகமா வர சமயத்துல கயிறை பிடிச்சு வர்றதுக்காக இதை கட்டியிருக்காங்க. மாங்கனி ஓடையை தாண்டி கொஞ்ச நேரத்திலேயே வழுக்குப்பாறை வந்துரும். வழுக்குப்பாறை ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கவனமா போகணும். சதுரகிரி மலையோட முக்கியமான லேண்ட்மார்க்ல இதுவும் ஒண்ணு. இந்த இடத்துல இறங்குறப்ப கவனமா இறங்கணும். ஒரு பக்கம் பாறை தொடரும், ஒரு பக்கம் ஓப்பன் பிளேஸாவும் இருக்கும். கூட்டம் அதிகமான சமயத்துல அதிக கவனத்தோட கடக்க வேண்டிய பாறை இது. வழுக்கு பாறையை தாண்டினதும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சா மலட்டாறு ஓட வரும். இங்கேயும் தண்ணீர் போகுது. இங்க உள்ள தண்ணியில மீன்கள் கூட இருக்குது பாருங்க. மலட்டாறு ஓடையில ரிலாக்ஸ் பண்ணிட்டு மெதுவா நடக்க ஆரம்பிச்சா அடுத்த 5 நிமிடத்துல அத்தி ஊத்துக்கு வந்துருவோம். இந்த இடத்த சங்கிலி பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த கடக்கிறதுக்கு முன்னால சங்கிலி போட்டு இருப்பாங்க. இப்ப கயிறு கட்டியிருக்காங்க. இந்த இடத்துலயும் ஆத்துல தண்ணி நல்லாவே போகுது. ஆத்துல மெதுவா நடந்து வந்து பாறையில ஏறி தாண்டி குதிச்சேன். இங்கேயும் ஆத்துல மீன்கள் இருக்குது. கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ள இறங்கி ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்து மலை ஏறி போகலாம்.
அத்தி ஊத்த தாண்டி உள்ள சங்கிலிப்பாறை ஏற்றமும் ரொம்பவே சவாலானது. இந்த இடத்துல கவனமா பொறுமையா மலையேறணும். இது சரியான ஏற்றம். கீழ இருந்து பாக்குறப்ப கூட இதோட பிரம்மாண்டம் தெரியாது. மேல இருந்து பாருங்க. மேல இருந்து பார்த்தாதான் நீங்க எப்படிப்பட்ட பாறையில ஏறி வந்தீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த சங்கிலிப்பாறையில ஏறி வரப்ப கூட எளிமையா ஏறி வந்துடலாம். ஆனா இறங்குறப்ப ரொம்ப ரொம்ப கவனமா இறங்கணும். சங்கிலிப்பாறை ஏற்றம் தான் இந்த மலையில கஷ்டமான ஏற்றம். அடுத்து உள்ள காராம் பசுக்கடைக்கு போகணும்னா இன்னும் 3 பெரிய ஏற்றங்களை தாண்டி தான் போகணும். சங்கிலிப்பாறைக்கு பக்கத்துலதான் இப்ப இருக்கும். இது முதல் ஏற்றம். இப்பதான் உண்மையான மலையேற்றமே ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச தூரம் போனதும் சிமெண்ட் படிக்கட்டுகள் உள்ள இரண்டாவது ஏற்றம் வந்துடும். இங்கேயும் கவனமா போகணும். இந்த இடம் வளைஞ்சி மேல ஏறும். பாதையோட பக்கவாட்டுல 600 அடி பள்ளம் இருக்கு. கவனமா மலையேறினா அடுத்த கொஞ்ச நேரத்துல மூன்றாவது ஏற்றம் வந்துடும். அதையும் கடந்து போனா காராம் பசு தடத்தை அடைஞ்சிடலாம். இங்க பசுவோட கால் தடத்தை பார்க்கலாம். அதுவும் பாறையிலேயே பசுவோட கால் தடம் பதிஞ்சு இருக்கும். அதை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் போனதும் கோரக்கர் குகை வரும். கோரக்கர் குகைக்கு கீழ் நோக்கி பக்கவாட்டுல இறங்கி போகணும். ஆத்துல தண்ணீர் போயிட்டு இருக்கு. அந்த சவுண்ட் கேக்குதான்னு பாருங்க. இந்த இடத்துல இறங்குறப்ப ரொம்ப கவனமா இறங்கணும். ஆத்துல அதிகமா தண்ணீர் போனா இந்த கோரக்கர் குகைக்கு வர முடியாது. கோரக்கர் குகைய உள்ள போயிட்டு பார்க்கலாம். கோரக்கர் குகையை பார்த்து முடிச்சுட்டு மேல ஏற ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து உள்ள இடம் இரட்டை லிங்கம். கோரக்கர் குகையில இருந்து இரட்டை லிங்கத்துக்கு போற பாதை சமதளமும் ஏற்றமும் கொண்டதா இருக்கும். இரட்டை லிங்கத்துக்கு போற பாதையில நீர்வீழ்ச்சியை ரசிச்சுக்கிட்டே போகலாம். சுள்ளுன்னு வெயில் அடிச்சாலும் வெயில் தெரியல, குளிர்ச்சியா இருக்குது இந்த காடு. இரட்டை லிங்கம் வந்துட்டா பாதி தூரத்தை கடந்து வந்துட்டோம்னு அர்த்தம். நின்னு நின்னு வந்ததால இரட்டை லிங்கம் வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இங்க 2 லிங்கங்கள் இருக்கும். பக்தர்கள் இங்க வழிபட்டுட்டு தான் மலையேறுவாங்க. நீங்களும் இந்த இடத்துல நின்னு வழிபட்டுட்டு மலையேறுங்க. இரட்டை லிங்கத்தை வழிபட்டுட்டு மலையேறப்ப ஒரு வழுக்கு பாறை வரும். இங்கேயும் கவனமா கடக்கணும். அந்த வழுக்கு பாறையை தாண்டி வந்ததும் அடர்ந்த காடு வரும். அந்த காட்டை தாண்டுனா சின்ன பசுக்கடை வந்துடும். சின்ன பசுக்கடை வந்ததுக்கு அடையாளமா அங்க ஒரு பச்சை கலர்ல பில்டிங் இருக்கும். சின்ன பசுக்கடையை தாண்டி உள்ள சமதளமான பகுதியில நடந்தா நாவல் ஊற்று வந்துடும். நாவல் ஊற்றை தாண்டி போற இடத்துலயும் ஒரு வழுக்கு பாறை இருக்குது.
இங்கேயும் கவனமா கடக்கணும். நாவல் ஊற்றை தாண்டி கொஞ்ச நேரத்துல பச்சரிசி பாறை வரும். இந்த பச்சரிசி பாறை வாட்டி எடுத்துரும். வெயிலோட தாக்கம் இந்த இடத்துல ரொம்பவே அதிகமா இருக்கும். கரடு முரடான மலையேற்றமும் இந்த இடத்துல இருக்கும். பச்சரிசி பாறையை தாண்டினா கண்டிப்பா இந்த மரத்தை தாண்டி தான் போவீங்க. இந்த மரத்துல உள்ள உருவம் இயற்கையா உண்டானது. இது என்னன்னு தோணுதோ அதை கமாண்ட்ல சொல்லுங்க. இந்த மரத்தை தாண்டின கொஞ்ச நேரத்திலேயே வனதுர்க்கையம்மன் கோவிலும் வந்துரும். வனதுர்க்கையம்மன் கோவில்ல சாமி தரிசனம் பண்ணிட்டு 2 சின்ன ஏற்றத்தை ஏறுனா சமதளமான பகுதி வந்துரும். விருதுநகர் மாவட்டத்தை தாண்டி மதுரை மாவட்ட வனப்பகுதிக்குள்ள வந்துட்டோம். ஆமாங்க, கோவில் மதுரை மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச தூரத்துல பிலாவடி கருப்பசாமி கோவில் வந்துரும். பிலாவடி கருப்பசாமி கோவிலுக்கு வந்துட்டோம். இங்க உள்ள பிலாவடி கற்பனை வழிபட்டுட்டு தான் மக்கள் மலையேறி போவாங்க. இந்த மலையோட எல்லை சாமியா பிலாவடி கருப்பசாமி இங்க வீற்று இருக்காரு. இங்கேயும் ஆத்துல தண்ணீர் போகுது. இந்த 2024 பிப்ரவரி மாத பயணம் ரொம்பவே அழகா இருக்குது. நம்ம இப்ப கருப்பனை வழிபட்டுட்டு மலையேறலாம். பிலாவடி கருப்பசாமி கோவில்ல இருந்து 5 நிமிடத்திலேயே சுந்தர மகாலிங்கம் கோவில் வந்துரும். உள்ள போயிட்டு சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்ததும் மறுபடியும் மலையேற ஆரம்பிச்சா சந்தன மகாலிங்கம் கோவிலுக்கு போகலாம். சந்தன மகாலிங்கம் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாலேயே அன்னதானம் கொடுப்பாங்க. அங்க அன்னதான சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு 200 படிக்கட்டுகள் ஏறுனா சந்தன மகாலிங்கம் கோவில் வந்துரும். சந்தன மகாலிங்கம் கோவில்ல 18 சித்தர்களுக்கும் சிலைகள் இருக்கும். சந்தன விநாயகரும் சந்தன முருகனும் சந்தன அம்மனும் இங்க இருப்பாங்க. தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து ஓய்வும் எடுத்துட்டு இறங்குனா அடுத்த 2 மணி நேரத்துல மலையிலிருந்து கீழே இறங்கிடலாம். இந்த மலையேற 4ல இருந்து 5 மணி நேரம் வரையும் ஆகலாம். இறங்குற நேரம் 2ல இருந்து 3 மணி நேரம் வரையும் ஆகலாம். ஏறுற நேரம் உங்க எனர்ஜியை பொறுத்து மாறுபடும். ஒரு நாள்ல ஏறி இறங்கிடலாம். ஆனா காலையில 7 மணிக்குள்ளேயே மலையேற ஆரம்பிச்சிருங்க. அப்பதான் ஈவினிங் 5 மணிக்குள்ள கீழே வர முடியும். மறுபடியும் சொல்றேன், இந்த மலை ஏறுறதுக்கு மாதத்துல 6ல இருந்து 8 நாட்கள் மட்டும்தான் அனுமதி உண்டு. பிரதோஷம் அதுல இருந்து வர்ற அமாவாசையும் பிரதோஷம் அதுல இருந்து வர்ற பௌர்ணமி வரைக்கும் மட்டும்தான் அனுமதி உண்டு. அடுத்து ஒரு மலை பயணத்துல சந்திக்கலாம். வணக்கம், நான் கதிர் பேசுறேன். இது தமிழ் பாதையின் சிவனை தேடிய பயணம்.